தனியாக இருந்தால் பெஸ்ட்டு.
அவருக்கு ரசிகர் வந்து ரொம்ப அதிகம்தான். ரசிகர்கள் ஓட்டே ஃபுல்லாக வந்துடும் அவருக்கு.
வந்துடும்.
ஆமாம், இப்போ 18 வயசு வருது அப்படின்னா ரசிகர்கள் ஓட்டே அவருக்கு ஃபுல்லாக வந்துடும். அது போக நார்மலாக ஓடக்கூடிய எல்லாமே வந்துடும்.
யார் ஒரு பொதுவான கருத்து அப்படிதான் சரின்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னா இது விஜய்க்கு தேவையில்லாத வேலை அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்களா?
இது வந்து இப்போதைக்கு அவர் வர்றது நல்லது தான் தோணுது.
நல்லதுதான் தோணுது. ஆனால் வந்து திமுக முன்னாடி விஜய் தாக்கு பிடிக்க முடியுமா பிரதர்?
ஏன்னா அது முடியும்.
முடியும். நீங்கள் யார் ஃபேனு?
நான் தலை ஃபேன் ஆக்சுவலாக.
தலை ஃபேனு. ஓகே.
இது வந்து இப்போது புது மாற்றம் வேண்டும்ல, ஒரே மாதிரி இருந்தால்
ஆமாம். ஆனால் விஜய் ரசிகர் அஜித் ரசிகர்லாம் விஜய்க்கு ஓட்டே போட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு பேச்சு இருக்குல்ல அப்படிங்க.
இப்படிலாம் இல்லை ப்ரோ.
அப்படி இல்லை இல்லை இல்லை
அரசியல்லாம் வந்து எல்லாருக்கும் ஒன்று தானே.
எல்லாருக்கும் இருக்குது. நீங்கள் வந்து விஜயை வந்து ஆதரி, குறிப்பாக வந்து அஜித் ஃபேன்ஸ்லாம் ஆதரிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பு இருக்குது ப்ரோ, வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது. சரி, அவர் விஜய் அரசியலுக்கு வர்றது நீங்கள் ஏற்றுக்கிறீங்க?
ஆ மாற்றம் மாற்றம் வந்தால் தானே எல்லாம் தெரியும்.
ஏற்றுக்கிறீங்க. யார் மாற்றம்? ஒன்று மாறும்னு நினைக்கிறீங்க இல்லைங்களா?
ஆ
சரி பிரதர், நான் என்ன கேட்குறேன்னா வந்து யார் கூட கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை விஜய் தனியாக நிற்கணுமா?
அது தனியாக இருந்தால் பெஸ்ட்டு.
ஆனால் அஜித் வெளியிலே வர மாட்டார்.
கூட்டணி
ஆனால் சிலவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அஜித் எல்லாம் பயங்கர, ரெண்டு பேரும் பயங்கர ஃபேன்ஸு. ஒருவேளை இக்கட்டான சூழ்நிலை வந்தால் தன் நண்பனுக்காக அஜித் வந்து பிரச்சாரத்தில் ஈடுபடுவார் விஜய்க்குங்கிறாரு. எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது எப்படி இருக்கு,
வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. விஜய் சைடு அஜித் சைடு வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க. ஆனால் விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்க, ஒரு இக்கட்டான சூழ்நிலை கண்டிப்பாக அஜித் வந்து ஒரு வாய்ஸ் கொடுப்பாரு விஜய்க்கு அப்படின்னு. எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எப்படி இருக்குன்னா ஒரு ஆனால் இக்கட்டான சூழ்நிலை போது அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. எப்படி
இல்லை இப்போ வந்து அரசியலில் தேவை அப்படிங்கும்போது வந்து விஜய்க்கு ஆதரவாக அஜித் குரல் கொடுப்பாரு அப்படிங்கிறாங்க.
அது உண்மை உண்டு, உண்மை
இன்னும் என்ன இல்லை அப்படி கொடுத்தா எப்படி இருக்கும் பிரதர்? விஜயும் அஜித்தும் சேர்ந்து பிரச்சாரம் எல்லாம் பண்ணால் தமிழ்நாட்டில் அரசியல் எப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்?
மாற்றம் உண்டு.
மாற்றம் வரும் இல்லைங்க. விஜய் திருப்பதி விஜய் இருக்காரு இல்லைங்களா, அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு, அதை சரின்னு நினைக்கிறீங்களா, இது தேவையில்லாத வேலை நினைக்கிறீங்களா?
ஆமாம், அதாவது இது வந்து சரிதான். அவருக்கு ரசிகர் வந்து ரொம்ப அதிகம்தான், இல்லைன்னு சொல்லலை.
ம்
ஆனால் அரசியலுக்கு திடீர்னு வந்திருக்கிறது தான் என்னென்னு இன்னும் மக்களுக்கு எல்லாமே டவுட்டாக இருக்குது.
சரி, ஜெயிப்பார்.
ஆனால் கண்டிப்பாக நின்னா ஜெயிப்பார், வாய்ப்பு இருக்குது.
ஒரு உறுதியாக சொல்ல என்ன ஒருத்தர் காரணம்?
அதாவது விஜயகாந்த் மாதிரி தான் வரும். அவருக்கு வந்து ரசிகர்கள் 10 கோடி பேர் இருக்கான் அப்படின்னா இதில் பாதி வந்து அவருக்கு ரசிகர் தான்.
ம்
அதுலேயே உங்களுக்கு முக்கால்வாசி விழுந்துடும். அது போக
குடும்பம் குடும்பமாக விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம் ஓட்டு போடுவோம்னு சொல்கிறாங்க, எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது வந்து நான் காமெடியாக பேசுகிறது.
சரி,
கரெக்டாக பேசணும் அப்படின்னா நார்மலாக சொல்லக்கூடிய இது ஒன்று தான். ரசிகர்கள் ஓட்டே ஃபுல்லாக வந்துடும் அவருக்கு.
வந்துடும்.
ஆமாம், இப்போ 18 வயசு வருது அப்படின்னா ரசிகர்கள் ஓட்டே அவருக்கு ஃபுல்லாக வந்துடும். அது போக நார்மலாக ஓடக்கூடிய எல்லாமே வந்துடும்.
யாரு கூட கூட்டணி நிற்கணும் இல்லை தனியாக நிற்கணுமா பிரதர்?
அவர் தனியாக நின்னாலே ஜெயிச்சிருவார்ண்ணா, கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குண்ணா.
தனியாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி எடுக்கிறோம். இது விஜய்க்கு தேவையான ஒரு விஷயம் நினைக்கிறீங்களா, இல்லை சினிமாவில் இருக்கலாமா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, வரலாம், யார் வேணால் வரலாம். அவரும் வந்து வரட்டும். அவருக்கு மக்கள் செல்வாக்கும் இருக்குது. வந்தால் நல்லது தானே. அவர் எதாவது புதுசாக பண்ணுறாரான்னு பார்ப்போம்.
2026ல ஏதாவது ஆதிக்கம் செலுத்த ஏதாவது ஒரு பெரிய ஓட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
ஆரம்பத்தில் இருக்காது, போக போக அப்படியே நிலைச்சி இருந்தாருன்னா இருக்கும்.
கூட்டணி வச்சா யார் கூட வைக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களா பொதுவாக?
கூட்டணியே ஆரம்பத்தில் இருக்கக்கூடாது, தனியாக தான் இருக்கணும்.
சரி,
அதுக்கப்புறம் போக போகனா கூட்டணி கொடுக்கலாம்.
இப்போ வந்து விஜய் ரசிகர்கள்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை விஜய் ரசிகர்கள்லாம் சும்மா விஜயை பார்க்க வருவாங்க,
இல்லை, கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க, விஜய் ரசிகர் போடுவாங்க. அடுத்து அவர் ஒரு எலெக்ஷனில் நல்லது பண்ணாருன்னா அடுத்தடுத்து அப்படியே மற்ற மக்களும் நடுத்தர மக்களும் போட ஆரம்பிப்பாங்க.
அவரோட செயல்பாடுகளை பார்த்துக்கிட்டு நீங்க அவர் விஜய் அரசியலுக்கு வரும்போது என்ன நினைச்சீங்க?
நடுத்தர மக்களும் போடுவாங்க.
நம்ம ஏதோ ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டு இருந்திருப்போம், விஜய் மாதிரி ஒரு புதுசா ஒரு ஆள் வரும்போது
அவர் வந்தாருன்னா ஓகே, நானும் போடுவேன். அவர் வந்தால் நல்லது தான்.
நல்லதுதான்.
ம்.